ஈரான் இஸ்ரேல் மோதலானது கடுமையான மனிதாபிமான பிரச்சினையை தோற்றுவித்துள்ளது. இந்த மோதலானது இந்த இரு நாடுகளினது மக்களை மட்டுமல்லாது இந்த நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு சென்று தொழிலாளர்களாக பணிபுரியும் சுமார் இருபதாயிரம் பேரையும் பாதித்துள்ளது. இவ்வாறு அங்கிருக்கும் இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. எனவே இதற்கான முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும். அவர்களின் உயிர் நலன்புரி மற்றும் பாதுகாப்பு என்பனவற்றிற்காக அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஈரான் இஸ்ரேல் மோதல் நமது நாட்டிற்கு ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து இன்று வியாழக்கிழமை பாராளுமன்ற சபை அமர்வின் போது கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிநாட்டு பணியாளர்களால் நமது நாடு ஆறு தசம் ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர்களை ஈட்டியது. எண்பது வீதமான தொழிலாளர்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ளனர். அந்நிய செலாவணி அனுப்புவது பத்து வீதத்தால் குறைந்தால் டொலர் மில்லியன் அறுநூற்று அறுபது குறையும். மோதல் பரவினால் தொழில் இழப்பு ஏற்படும். இதனால் எமது நாட்டிற்கு கடும் பிரச்சினை ஏற்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் ஏழாவது பெரிய நாடாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை பத்து தசம் நான்கு மில்லியன் கிலோகிராம் தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டும் நாற்பது வீதமானவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மோதல் நிலைமை மேலும் மோசமடைந்தால் தேயிலை ஏற்றுமதிக்கு கடுமையான பொருளாதார ரீதியான பாதகம் ஏற்படும். செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாய் போன்ற கடல்சார் போக்குவரத்து மார்க்கங்கள் மூடப்பட்டால் நமது நாட்டின் கடல்சார் போக்குவரத்து துறையின் செலவும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இருபதாயிரம் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் நமது நாட்டிற்கு வருகை தந்திருந்தாலும் அது தற்போது குறைந்துள்ளது. எரிபொருள் விலை அதிகரிப்பு, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குறைந்து வருவது என்பன எமது சுற்றுலாத்துறையையும் பாதித்திருக்கிறது. இது அந்நிய நேரடி முதலீட்டிலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிகரித்த இறக்குமதிகள் காரணமாக அந்நிய செலாவணி கையிருப்பும் குறைய வாய்ப்பு உள்ளது. பணவீக்கம் அதிகரித்து நுகர்வோர் விலை சுற்றன் அதிகரிக்கக்கூடும். இது நமது நாட்டின் பொருளாதாரத்திற்கும் கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும். இதனால் நாட்டில் வறுமை அதிகரிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். காசா பகுதியில் நடைபெறும் மனிதாபிமான கொலைகள் மற்றும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் அரச பயங்கரவாதம் மூலம் மனித உயிர்கள் அழிக்கப்படுவதன் தொடர்ச்சியாக இந்த நிலைமையை விவரிக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை சுமந்து வரும் மனிதாபிமான உணவு கப்பல்கள் கூட அவர்களின் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் சூழ்நிலையில் நிச்சயமாக நாம் மனிதாபிமானத்திற்காக முன்னிற்க வேண்டும்.
புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் உயிரை பாதுகாக்க அவர்களின் நலன்புரி மற்றும் தொழில் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த தருணத்தில் இருந்தே நாம் ஒரு திட்டத்தின்படி பன்முக தாக்கங்கள் குறித்த அவதானத்துடன் செயல்படுவோம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள மோதல் சூழ்நிலையை சமரசப்படுத்த எடுக்க முடியுமான சாத்தியமான சகல ராஜதந்திர நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுக்க வேண்டும். மத்திய கிழக்கில் பணியாற்றும் நமது நாட்டு மக்களின் நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டதே இந்த மோதலின் மூல காரணம் எனவும் மிக முக்கிய காரணியும் ஆகும். பாலஸ்தீன அரசும் இஸ்ரேல் அரசும் ஒன்றுக்கொன்று சாதகமாக சமாதானமாக வாழ வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் சுட்டிக்காட்டினார்.